உலகிலேயே தங்களின் நில உரிமைக்காக போராடிய விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்த ஒரே அரசு திமுக மட்டுமே. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே சிப்காட் அமைப்பதாக கூறி விவசாய நிலங்களை கையகப்படுத்த முடிவெடுத்த திமுக அரசை எதிர்த்து போராடிய விவசாயிகளை கைது செய்ததோடு அவர்களில் ஏழு பேரை குண்டர் சட்டத்திலும் அடைத்தது திமுக அரசு. அதற்கு உத்தரவிட்டவர் அந்த பகுதியின் அமைச்சர் ஏ வ வேலு என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது மிக முக்கிய தேவையான சேலம் எட்டு வழிச்சாலைக்கு எதிராக மக்களிடம் தவறான பிரச்சாரம் செய்து போராட்டத்தை தூண்டியதும் இவர்களே. பின்னர் தற்போது ஆட்சிக்கு வந்ததும் அதே எட்டு வழிச்சாலைக்கு ஆதரவளித்ததும் இதே திமுக.
நீங்க போற வண்டி நான் போற வண்டி நாளுக்கு நாள் உற்பத்தி அதிகமாக போய்க்கொண்டே இருக்கிறது. அப்ப என்ன பண்ண முடியும்? சாலை விரிவுபடுத்தி தான் ஆகணும். இப்ப நிலத்தை கையகப்படுத்தி தான் ஆகணும்.
சிப்காட் விவகாரத்தில் தூண்டுதலின் பேரில் விவசாயிகள் போராட்டம் நடத்துவதாக கூறியவர் இறுதியாக போராடியவர்கள் விவசாயிகளே அல்ல என்றும்
அதுல வந்து கைது செய்தவர்கள் யாரும் நேரடி நிலத்துக்கு சொந்தக்காரரே கிடையாது.
தொன்னூற்றொன்பது சதவீத செய்யாறு பகுதி மக்கள் சிப்காட் வேண்டும் என்று கேட்பதாக சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார்.
ஏழு ஊர்ல இருக்கிற விவசாயிகள் முன் வந்து நாங்களே நிலத்தை கொடுக்கிறோம்னு சொல்ற நிலை அங்க இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
தொன்னூற்றொன்பது சதவீத மக்கள் ஆதரவாக இருந்தால் அங்கு போராடிய மக்கள் யார்? திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போதெல்லாம் அரசின் திட்டங்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து போராட்டம் நடத்துவதும் திமுக ஆட்சிக்கு வந்ததும் அதே திட்டத்திற்கு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்று கூறுவதும் நகைமுரணில்லையா?